என் அன்பிற்கு இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மால் ஒரு மணி நேரத்தை வாங்கவே முடியாது, ஒரு நிமிடத்தை கூட வாங்க முடியாது. இல்லை ஒரு நிமிடத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. நம்மளுடைய இளமை பருவம், குழந்தை பருவம், இந்த இறந்த காலங்களில் நம்ம போய் ஏதாவது ப மாற்றம் செய்ய முடியுமா அப்படிங்கிற பல கேள்வி நமக்கு இருக்கும். ஏன்னா ஒரு பொருள் உருவாகுவதிலும் அதனுடைய இயக்கத்திலும் காலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. காலத்தினுடைய கட்டமைப்பு விதிமுறையின் கீழே தான் ஒரு பொருள் இயங்குகிறது. இப்படி இந்த காலம் என்பது என்ன? ஏன்னா காலத்தை நம்ம இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு நம்ம மூன்று வகையாக பிரிக்கிறோம். நம்மால் இறந்த காலத்துக்கு போக முடியுமா? இறந்த காலத்தில் போய் ஏதாவது ஒரு மாற்றம் செய்ய முடியுமா? அதே மாதிரி எதிர்காலத்துக்கு பற்றி நம்ம எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் செய்ய முடியுமா? இப்படி பல கேள்வி நமக்கு இருக்கும். தத்துவார்த்தமான முறையில் காலம் என்பது என்ன? காலம் ஒரு பொருள் உருவாகுவதற்கும் ஒரு உயிரினுடைய வாழ்வியலை தீர்மானிப்பதிலும் காலம் எப்படி ஒரு பங்கு வகிக்கிறது, அது எந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை ஒரு பொருளுக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பேச போகிறோம். தொடர்ந்து பேசலாம் என்றும் உங்கள் பேராதரவோடு. காலம் அப்படிங்கிறது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு சின்ன பொருள்ல இருந்து புரிஞ்சுக்க முடியுமா? இல்லை நான் உயிரிலிருந்து புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு பல கேள்வி நமக்கு இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில இருந்தே நாம் காலம் என்பது என்ன, அது எப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குகிறது, ஒரு விதிமுறைகளை உருவாக்குகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய தொடக்க காலம் ஒரு சின்ன அருகம்புல்லில் இருக்கக்கூடிய பனித்துளி அளவு தான் இருந்திருக்கு. பின்பு அது படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு ஒரு கை குழந்தையாக மாறுகிறது, பின்பு ஒரு சின்ன பிள்ளையாக மாறுகிறது, பின்பு இளமை இளமைக்கு வருகிறது, பின்பு முதுமைக்கு அப்படியே மெல்ல மெல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுகிறது. இந்த வளர்ச்சியும் இந்த மாற்றமும் காலம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கட்டமைப்பிலிருந்து, ஒரு விதிமுறையிலிருந்து இந்த வளர்ச்சியும் மாற்றமும் தொடர்ந்து நடக்குது. இது எப்படி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு உயிர் மட்டும்தான் இப்படி நடக்கா அப்படின்னா இல்லை. ஒரு நட்சத்திரம், ஒரு அணு, ஒரு பிரபஞ்சம் எல்லாமே ஒரு சின்ன அணுவை விட சின்ன இடத்துல இருந்து தான் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியும் மாற்றமும் அடைஞ்சிருக்கு. அதற்கான அடிப்படை கட்டமைப்பையும் விதிமுறைகளையும் உருவாக்குவது தான், தீர்மானிப்பது தான் காலத்தினுடைய முக்கியமான வேலை. அப்போ இப்போ காலம் அப்படிங்கிறது தத்துவத்தில் தனியாக பேசப்படுதா அப்படின்னா அப்படி எதுவுமே இல்லை. காலம் என்பது வித்யா தத்துவம், அதாவது அசுத்த மாயையினுடைய ஒரு பகுதி. அசுத்த மாயை ஏழு வகைப்படும். அதாவது மாயை அப்படிங்கிற ஒன்று, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், இந்த அஞ்சா விரிவாகிறது. மாயையினுடைய அடிப்படை கட்டமைப்பு காலமாகவும் நியதியாகவும், அடுத்து கலை, வித்தை, அராகம், இந்த அஞ்சா விரிவாகும். இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் புருடன். அப்போ இந்த ம வித்யா தத்துவத்தில் இருக்கக்கூடிய மாயை, காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், இந்த ஏழும் தான் ஒரு அடிப்படையான ஒரு பொருளுக்கு அடிப்படையான. அதனால தான் இந்த வித்யா தத்துவத்தை சித்தம் அப்படிங்கிற ஒன்றை சேர்த்து எட்டும் சேர்ந்தது தான் அதிசூக்கும சரீரம். இந்த அதிசூக்கும சரீரம் தான் ஒரு பொருளுக்கு இல்லை ஒரு உயிருக்கான ஒரு அடிப்படை கட்டமைப்பையும் விதிமுறைகளையும் உருவாக்கிக்கிட்டே இருக்கு, தீர்மானிக்கிறது. அதனால தான் ஒரு பொருள் தோன்றுகிறது, நின்று இயங்குகிறது, இறுதி நிலையில் அது ஒடுங்குகிறது. இப்போ நம்ம ஒரு ஒரு பொருள் இல்லை ஒரு உயிரை நம்ம அதற்குன்னு ஒரு இயல்பு, ஒரு வடிவம், ஒரு குணம், அதனுடைய உள்ளமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவமைப்பு, அதனுடைய வெளியமைப்பு என்ன எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த தகவமைப்பு, அதுக்குள்ள என்னென்ன பாகங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது. அதே தகவமைப்பின்படி தான் அந்த பொருள் இயங்குகிறது. இப்போ நம்ம ஒரு மரமாக இருக்கலாம், ஒரு உயிராக இருக்கலாம், இல்லை ஒரு அணுவாக இருக்கலாம், எல்லாமே அதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு விதிமுறைகளும் கட்டமைப்பும் இருப்பதை நம்ம பா உணர முடிகிறது. அதனால தான் ஒரு பொருளுக்கு இயல்பு, வடிவம், குணம், தகவமைப்பு, இயக்கம், பண்பு இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இப்போ இதை தீர்மானிக்கிறது தான் இந்த அதிசூக்கும சரீரம். அப்போ காலம் அப்படிங்கிறது தத்துவத்தில் ஒரு தனியாக ஒன்றா இருக்கா அப்படின்னு அப்படி கிடையாது. அது மாயையினுடைய ஒரு பகுதி. அது காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் இந்த அஞ்சும் சேர்ந்த ஒரு புருடன் தான் ஒரு அடிப்படையான ஒரு அதிசூக்கும சரீரம். இப்போ எட்டு அதிசூக்கும சரீரங்கிறது எட்டு. இந்த எட்டும் தான் ஒரு பொருளுக்கு, ஒரு உயிருக்கு ஒரு அடிப்படையான ஒரு கட்டமைப்பையும் விதிமுறைகளும் உருவாக்குகிறது. இந்த அடிப்படை கட்டமைப்பும் விதிகளும் தொடர்ந்து விரிவும் பெருக்கமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு கட்டமைப்புனா தொடக்கத்தில் ஒரு சி ஒரு சின்ன கட்டமைப்பாக உருவாகி அதுக்குன்னு ஒரு விதி உருவாகி பின்பு அப்படியே இருக்கான்னு அப்படி இல்லை. அந்த கட்டமைப்பும் அந்த விதிகளும் தொடர்ந்து விரிவும் பெருக்கமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அதனால தான் ஒரு பொருள் உருவாகி அது நின்று இயங்குவதற்கு ஏற்றவாறு வளர்ச்சி அடைஞ்சு அதுக்குள்ள மாற்றங்கள் ஏற்பட்டு பின்பு இறுதி நிலைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து அதனுடைய வளர்ச்சியும் மாற்றமும் நடந்துக்கிட்டே இருக்கு. அதாவது அதனுடைய இருப்பில் இப்போ அந்த விரிவும் பெருக்கமும் நடைபெற நடைபெறுவதன் மூலம்தான் அந்த பொருளுக்கு ஒரு இருப்பே உருவாகுகிறது. அதாவது நம்ம பார்க்கக்கூடிய இந்த உடலாக இருக்கலாம், இல்லை ரத்தமாக இருக்கலாம், இல்லை எலும்பாக இருக்கலாம், இல்லைன்னா உறுப்புகளாக இருக்கலாம், எல்லாமே அந்த விரிவும் பெருக்கமும் நடைபெறுவதால் மட்டும்தான். அதாவது அந்த காலம், அந்த அதிசூக்கும சரீரம் அந்த கா கட்டமைப்பையும் அந்த விதிகளையும் தொடர்ந்து அதுக்குள்ள விரிவும் பெருக்கமும் நடைபெறுவதால் அந்த பொருளுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வளர்ச்சி. காலம்தான் ஒரு பொருளுக்கான ஒரு கட்டமைப்பையும் விதிமுறைகளையும் உருவாக்குகிறது. அந்த விதிமுறையும் கட்டமைப்பும் தொடர்ந்து விரிவும் பெருக்கமும் நடைபெறுவதன் மூலம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த கட்டமைப்பு, இந்த விதிமுறைகள் தான் ஒரு பொருளுக்கான இருப்பை, அதாவது நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பொருள்களுக்குமான ஒரு இருப்பையே முடி தீர்மானிக்கிறது. இப்போ இந்த இருப்பில் இருந்து எப்படி நம்ம நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படிங்கிற நம்ம பிரித்து பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு பொருளுக்கு நிகழ்காலம் மட்டும்தான் உண்மையாக இருக்குது. அப்போ இறந்த காலம், எதிர்காலம் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை பொருளினுடைய கட்டமைப்பும் அதனுடைய விதிகளும், மூணாவது அதனுடைய இருப்பு, இந்த மூணையும் வைத்து தொடர்ந்து அதில் ஏற்படக்கூடிய வளர்ச்சியும் மாற்றத்தையும் மையமாக வைத்து நாம் இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் அப்படிங்கிறத நாம் ஒரு கற்பனை செய்திருக்கிறோமே தவிர உண்மையில் நிகழ்காலம் மட்டும்தான் உண்மையாகவே இருக்குது. அந்த பொருள் தொடர்ந்து நிகழ்காலத்தை மட்டும்தான், அதாவது அந்த பொருளுக்கான ஒரு இருப்பை தொடர்ந்து வளர்ச்சியும் மாற்றமும் செய்வதற்கான கட்டமைப்பு மட்டும்தான் அந்த பொருளுக்கு உள்ளார்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது அதிசூக்கும சரீரத்தின் மூலம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கட்டமைப்பு அந்த கட்டமைப்பு விதிகளையும் நம்ம கவனிக்காம வெறும் அந்த பொருளினுடைய இருப்பும் அந்த இருப்பினுடைய வளர்ச்சியும் மாற்றத்தையும் அடிப்படையாக வைத்து நாம் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிறத பிரித்து பார்க்கோம். உண்மையில் ஒரு மனிதன் இறந்த காலத்துக்கு போக முடியுமா அப்படின்னா போக முடியாது. எதிர்காலத்துக்கு போக முடியுமா அப்படின்னா போக முடியாது. அப்போ நிகழ்காலத்தில் மட்டும் அந்த கட்டமைப்பும் அந்த கட்டமைப்பு விதியின்படி மட்டும்தான் ஒரு பொருள் இல்லை ஒரு உயிர் அதனுடைய இயக்கத்தை செய்ய முடியும். மாற வேற ஒரு நிலையில் இயங்கவோ செயல்படவோ அந்த பொருள் முடியுமானா முடியவே முடியாது. ஏன்னா காலம் அதற்கு அனுமதியை அனுமதிக்கிறதில்லை. ஏன்னா அதனுடைய சுய கட்டமைப்பும் அந்த விதிமுறைகளும் நிகழ்காலத்தில் மட்டும்தான் இருக்கும். அப்படி இந்த கட்டமைப்பு இதில் இருக்கிறதுனால மட்டும்தான் நமக்கு நிகழ்காலம் அப்படிங்கிறது ஒன்றே இருக்குது. அதாவது ஒரு இயக்கத்தை நம்ம உணர முடிகிறது. இல்லைன்னா இந்த இயக்கத்தை உணர முடியாது. அப்போ காலம் என்பது ஒரு அடிப்படை கட்டமைப்பும் அதிலிருந்து கூடிய விதிகளும் அந்த விதிகளின் மூலம் பொருள்களுக்கான இருப்பை அந்த காலம் செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதாவது அதிசூக்கும சரீரம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. இதுதான் காலம். தத்துவார்த்தமான முறையில் ஓரளவுக்கு நான் பேசியிருப்பேன் என்று நம்புகிறேன். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.